ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து முதல் திருமொழி 7வது பாசுரம். கூந்தலார் மகிழ் கோவலனாய் வெண்ணை மாந்த அழுந்தையில் கண்டு மகிழ்ந்து போய் பாந்தன் பாழியன் பள்ளி விரும்பிய வேந்தனைச் சென்று காண்டும் வெஃகாவுளே. கூந்தலார் மகிழ் கோவலனாய் வெண்ணை மாந்த அழுந்தையில் கண்டு மகிழ்ந்து போய் பாந்தன் பாழியில் பள்ளி விரும்பிய வேந்தனைச் சென்று காண்டும் வெஃகாவுளே. கூந்தலார் மகிழ் கோவலனாய், அழகிய கூந்தலை உடைய ஆயர்பாடி பெண்களுக்கு அவர்கள் மகிழும்படியான கோபாலகிருஷ்ணனாய் அவதரித்தார், கண்ணனாக அவதரித்தார்ங்கிறத கூந்தலார் மகிழ் கோவலனாய், சிறந்த கூந்தலை உடைய ஸ்திரீகள் உகக்கும்படியான கண்ணனாக அவதரித்தவன். வெண்ணெய் மாந்த, வெண்ணெய் மாந்தன்னா திருடி சாப்பிட்றது, அவசர அவசரமாக சாப்பிட்றது, வேகமாக விழுங்குறது. வெண்ணெய் மாந்த, அப்படி வெண்ணெய் அமுது செய்வதற்காகன்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அழுந்தையில் தேரெழுந்தூரில் இருக்கிறார் அவர். இப்போ விழுந்த தேரெழுந்தூரில், சரி தேரெழுந்தூரில் கண்டு மகிழ்ந்து போய் அங்கே பெருமாளை சேவிச்சுட்டு, தேரெழுந்தூரில் பெருமாளை சேவிச்சுட்டு மகிழ்ந்து போய் பாந்தள் பாழியில் பள்ளி விரும்பிய, பாந்தள் பாழி திருவனந்தாழ்வான் என்கிற படிக்கிறையில் பாந்தள் பாழியில் பள்ளி விரும்பிய, திருக்கண்கள் வளர்தலை விரும்பிய ஆசைப்பட்ட சுவாமி பாந்தன் பாழியில் பள்ளி விரும்பிய திருவனந்தாழ்வான் மடியிலே துயில் கொள்ள ஆசைப்பட்ட வேந்தனை சர்வேஸ்வரனை சென்று காண்டும் வெஃகாவுளே. வெஃகாவில் திருவெக்காவில் சென்று காண்டும் போய் காண்போம். திருவழுந்தூரில் சேவித்தோம், சந்தோஷப்பட்டோம். இப்போ வெஃகாவில் போய் பார்க்குறோம். திருவெழுந்தூரில் கூந்தலார் மகிழ கோவலனாய் வெண்ணெய் அசைக்க ஆசைப்பட்டான். அதே சமயத்தில் வெக்காவில் எப்படி இருக்கான் பெருமாள்? பள்ளி கொண்டு இருக்கிறான். அந்த ஆமருவியப்பன்னு பேர் தேரெழுந்தூரில் பெருமாளுக்கு பேர். அதனால் கண்ணனை சேர்த்துட்டு வராங்க. இங்கே வெக்காவில் பள்ளி கொண்டு இருக்கான். அதனால் பாந்தள் பாழியில் பள்ளி விரும்பிய வேந்தனை அப்படின்னு இருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கலாம்.
சேர்ந்து படிக்கலாமா? கூந்தலார் மகிழ் கோவலனாய் வெண்ணெய் மாந்த அழுந்தையில் கண்டு மகிழ்ந்து போய் பாந்தள் பாழியில் பள்ளி விரும்பிய வேந்தனை சென்று காண்டும் வெஃகாவுளே. பொதுவான அர்த்தம், கண்ணபிரானாய் திருவதரித்து வெண்ணெய் விழுங்கின திருமாலை திருவழுந்தூரிலே கண்டோம். இன்னும் போய் திருவெக்காவிலே காண ஆசை காண்போம் அப்படிங்கிறார். ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.